Hello செல்லக்குட்டிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வள்ளி பாட்டி உங்களுக்கு இந்த வாரம் ஔவையார் பற்றின கதையை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஔவையார் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு காட்டு வழியாக வந்துக்கிட்டே இருந்தாங்களாம். வந்துக்கிட்டே இருக்கையில் அவங்களுக்கு நல்லா களைப்பு வந்துருச்சாம். அப்போ ஒரு மரத்தடியில் வந்து உட்கார்ந்தாங்களாம். அது நல்ல ஒரு பெரிய மரம். சரி கொஞ்சம் உட்காந்து சாஞ்சிருப்போன்ட்டு அவங்க உட்காந்து சாஞ்சிருக்கையில் அவங்க மேலே கொட்டை கொட்டையாக விழுந்திருக்கு. என்னடா நம்ம தலை மேலே கொட்டை கொட்டையாக விழுகுது, இது என்ன கொட்டை அப்படின்ட்டு கீழேயும் பார்த்துட்டு மேலேயும் பார்த்தாங்களாம். மரத்து மேலே ஒரு கொப்புல இருந்து ஒரு பையன் பழம் பறித்து, நாவல் பழம் பறித்து சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் கீழே போட்டிருக்கான். அப்போ இந்த பாட்டி மேலே பார்த்துட்டு மேலே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கையில் அந்த பையன் கீழே பார்த்து கேட்டாங்க, என்ன பாட்டி உனக்கு பழம் வேணுமா அப்படின்ட்டு. அப்போ சொன்னாங்களாம், சரிப்பா எனக்கும் பழம் கூட நானும் ரெண்டு சாப்பிட்றேன் அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அப்போ தான் பையன் கேட்டாங்க, பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படி. பழம் சுடாத பழம் நமக்கு ஒன்றும் புரியலையே, சரி முதல்ல சுட்ட பழமே கேட்போம் அப்படின்னு நினச்சிட்டு, சரி தம்பி சுட்ட பழமே போடு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ மரத்தில் அங்கே நல்ல பழுத்த பழமாக பார்த்து அவர் பறித்து பறித்து கீழே போட கீழே பழம் மணலில் ஒட்டிக்கிச்சான். எல்லா பழத்துலையும் மணல் நல்லா பழுத்த பழம்னாலும் அந்த தோலில் ஒட்டும், மணலோட சாப்பிட முடியாது இல்லையா? அப்போ ஔவையார் எடுத்து எடுத்து ஊதுனாங்களாம். நல்லா ஊதி ஊதிட்டு அந்த மணலெல்லாம் போன பிறகு சாப்பிட்டாங்களாம். அந்த ஊதைக்கில மேலே இருந்துட்டு, என்ன பாட்டி பழம் ரொம்ப சுடுதா அப்படின்னா. ஆஹா பழம் சுடுதான்னு கிடையாது, இதுதான் சுட்ட பழம் சுடாத பழமா, இது நம்ம அறிவு கெட்டாம போச்சே, நம்ம பெரிய புலவர் பெரிய அறிவாளி பெரிய மேதைன்னு நினச்சிக்கிட்டு வந்தோம், இந்த சின்ன பையன்கிட்ட நம்ம இப்படி ஏமாந்து போனோமே, இது நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு நினச்சி அப்போதான் கேட்டாங்களாம், தம்பி நீ யாரப்பா அப்படின்ட்டு. அப்போதான் மேலே இருந்துக்கிட்டு, அவ்வையே என்னை கொஞ்சம் பாரு, நான் யாருன்னு பாரு அப்படின்னு. மேலே நமது பார்த்தா முருகன் காட்சி அளிக்கிறாராம். ஔவையாருக்கு அப்படியே மெய் மறந்து போச்சு. ஔவையார் அப்படியே ஒரு சந்தோஷத்துல, அப்பா முருகா நீதானா வந்தது என்ன சோதிக்கிறதுக்கு அப்படின்ட்டு சொன்னோன்னா ஔவையாருக்கு முன்னால் கீழே வந்து முருகன் தரிசனம் கொடுத்தாராம். அப்போதான் ஔவையார் நினைச்சாங்களாம், எப்பேற்பட்ட மேதாவியாக இருந்தாலும் எல்லாரும் பெரிய நம்ம ரொம்ப படிச்சிட்டோம்னு நினைக்கக்கூடாது, நமக்கு தெரியாததும் உலகத்தில் எவ்வளையோ இருக்குது, கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு முருகன் பார்த்தாங்களாம். முருகன் சொன்னாராம், தான் ஔவையே சொற்றமிழால் என்ன பாடுன்னு சொன்னாங்களாம்.
அப்போ தான் ஔவையார் ஒரு பாட்டு பாடினாங்களாம். இனியது கேட்கின் வரிவடி வேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிதுங்கிற பாட்டை அப்போ ஔவையார் பாடினாங்களாம். அது முருகனுக்கு ஒரே சந்தோஷமாம். வள்ளி தெய்வயானால ஔவையாருக்கு காட்சி கொடுத்துட்டு முருகன் மறைஞ்சிட்டாராம். ஔவையாருக்கு ஒரே பெரிய சந்தோஷம். அதுக்கு பிறகு அவர் அடுத்த ஊருக்கு கிளம்பி ஔவையார் போனாங்களாம். கதை நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே குட்டிகளா, அடுத்த வாரம் உங்களை இன்னொரு கதையோட பார்க்குறேன். பாய்.